பாஜகவுடன் கூட்டணி வைப்பதால் தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறது அதிமுக என விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் நடைபெற்ற விசிக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன், சாதிவாதிகளோடும் மதவாதிகளோடும் எந்த சூழலிலும் கைகோர்க்க மாட்டோம் என தெரிவித்தார். பாமகவை எதிர்ப்பதால் வன்னிய சமூகத்தை எதிர்ப்பதாக பொருள் இல்லை எனவும், எந்த காலத்திலும் வன்னிய சமூகத்திற்கு எதிரானவர்கள் விடுதலை சிறுத்தைகள் அல்ல எனவும் தெளிவுபடுத்தினார்.
நாங்கள் எந்த சமூகத்திற்கும் பகை அல்ல. சில கட்சிகள், சில அமைப்புகள். இந்து சமூகத்திற்கு நாங்கள் எதிரிகள் இல்லை. இந்து சமூகத்தை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகிற பாஜக RSS நாங்கள் எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம், அம்பலப்படுத்துகிறோம். பாஜகவை எதிர்ப்பதால் நாங்கள் இந்துக்களை எதிர்ப்பதாகாது. RSS நாங்கள் விமர்சிப்பதால் ஒட்டுமொத்த இந்துக்களையும் நாங்கள் விமர்சிப்பதாக பொருளாகாது. பாமகவை எதிர்ப்பதால் நாங்கள் வன்னியர் சமூகத்தை எதிர்ப்பதாகாது. எங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் வாழ்கிறோம், வசிக்கிறோம். கோயம்பேட்டிலே வந்து பாருங்கள், எவ்வளவு தோழர்கள் வன்னியர்களும் ஆதி திராவிடர்களும் இங்கே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எல்லா சமூகங்களை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதிமுக தோல் மீது ஏறி சவாரி செய்கிறது பாஜக. 2021 அதிமுகவோடு கூட்டணி வைத்துதான் இன்றைக்கு இவர்கள் இந்த அளவுக்கு ஆட்டம் போடுகிறார்கள். அவர்கள் வாங்கிய வாக்குகள் எல்லாம் அதிமுக வாக்குகள். நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் இல்லாமலேயே 65 66 இடங்களில் வெற்றி பெற்றீர்களே. அதிமுக வலிமையோடு தானே இருக்கிறது. அதிமுகவுடைய வாக்காளர்கள் யாரும் சிதறவில்லையே. நீங்கள் செய்வது வரலாற்று பிழை. திமுகவை வீழ்த்துவதாக எண்ணிக்கொண்டு நீங்களே உங்களுக்கு குழி பறித்துக் கொள்கிறீர்கள் என்று நான் உரிமையோடு சுட்டி காட்டுகிறேன்.